ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரெட் எடுத்திருக்கேன். பிரட் ஹல்வா ஈஸியாக பண்ணிடலாம்ல, அதனால் ஒரு evening snacks recipe bread halwa பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. Bread halwa பண்ணுறதுக்கு எட்டு ஸ்லைஸு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்படியே குவான்டிட்டி டபுளாக கூட பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிடுவோம். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் இதை கட் பண்ணிடலாம். அப்படியே போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா. வேஸ்ட் பண்ணாமல் போட்டுடலாம் அப்படின்னா கூட போட்டுக்கோங்க. இது மாதிரி ஓரத்தெல்லாம் கட் பண்ணிடுங்க. இதை வந்து நாலு பாகமாக அப்படியே கட் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் எண்ணெயில் போட்டு. அதனால் இதை ஒரு நாலு பீஸாக அப்படி கட் பண்ணி இதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் ஒரு பேனில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். இது வந்து எண்ணெய் சூடானோடனே நல்லா குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு போடணும், இல்லைனாக்கா ரொம்ப கரிஞ்சு போயிடும். ஃப்ரை ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். இது மாதிரி எல்லா ப்ரெட்டையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சிம்மில் வச்சுருங்க. சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னாக்கா ரொம்ப அது ஆகி போயிடும், ப்ரௌன் ஆகிடும். நான்ஸ்டிக் பேனில் அல்வா கிண்டுறதுக்காக ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இது காய்ச்சின பால் திரும்ப ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இது சூடாகட்டும். இந்த மாதிரி அடி கனமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. குக்கர் கூட எடுத்துக்கலாம், நல்லா திக்காக இருக்கிற குக்கர் கூட எடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். மெலிசாக இருந்துச்சுன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். பால் சூடாயிருச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ப்ரெட்டை போடுறோம். இந்த பால்லே இது கொஞ்ச நேரம் வேகணும், அதுக்கப்புறம் தான் அதை மசிக்க முடியும். ப்ரெட் நல்லா வெந்து வந்துருச்சு. பாலில் நல்லா கரெக்டாக வந்துருச்சு பாருங்க. இதை நல்லா மசிச்சு விட்டுறணும் கரண்டியால்.
இப்போ ஒரு கப் சர்க்கரை போடுறேன். ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை அப்படியே போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ போட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு கூட கொஞ்சம் அதிகமாக வேணுன்ற மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கண் கிண்டிக்கோங்க. நல்லா கலரிக்கணும். நல்லா மசிச்ச மாதிரி கலரணும். அப்போ தான் அல்வா மாதிரி அது சேர்ந்து வரும். ஸ்வீட் கொஞ்சம் குறையுது, நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன், ஒரு கால் கப்பு. அப்போ இதால் ஒன்றே கால் கப்பு நான் போட்டிருக்கேன் சர்க்கரை. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை மிக்சியில் போட்டிருக்கேன். ஒரு நாலு ஏலக்காய் மிக்சியில் போட்டு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்து போடணும். இதை ஏலக்காய் பொடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இதை அல்வாவில் போட்டுடலாம். போட்டு கிளறி விட்டு லாஸ்ட்டில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன் நான். அதிகமாக கூட நீங்கள் போட்டுக்கோங்க, ஒரு மூணு ஸ்பூனாக கூட போட்டுக்கலாம். ரொம்ப திகட்டும், அதனால் ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நெய் சூடாயிருச்சு. இதில் பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃப்ரை பண்ணி அல்வாவில் போட்டுருக்கேன். முந்திரியும் பாதாம் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இந்த அல்வாவில் போட்டுருக்கோம். அவ்வளோதான், பிரட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். நம்மளுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா பத்தே நிமிஷத்தில் பிரட் அல்வா ரெடி. இப்போ எடுத்து வச்சு காமிக்கிறேன் நான். அருமையான பிரட் ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி தான் கல்யாணத்தெல்லாம் வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கல்யாண ஹல்வா. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.